Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை ஒவ்வொரு நாளும் சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் பார்வதி திருமணம் என்ற அற்புதமான ஒரு சங்கமத்தை தொடர்ந்து இப்பொழுது முருகன் உதித்தனன் என்ற அந்த அற்புதத்தை, அதாவது கந்தபுராணத்திற்கே நடுநாயகமாக இருக்கும் அந்த முருகப்பெருமான் உதித்ததை பற்றி தான் இப்பொழுது நாம் கேட்க இருக்கின்றோம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பொறிகளை வாயுவும் அக்னியும் அந்த தீயின் உக்கிரம் தாங்க முடியாமல் அப்படியே மாறி மாறி ஒரு ஒரு நாழிகை சுமந்து அவர்கள் ஆகாய மார்க்கமாக கங்கையில் விட்டு, கங்கையில் இருக்கும் மண் எங்கெல்லாம் இருக்கோ மண் திட்டுக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல பட்டு இருந்ததாம். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? வாயுவும் அக்னியும் அவர்கள் காற்று, தீ, ஆகாயம், ஆகாய மார்க்கமாக வருகிறார்கள். நீரில் விடுகிறார்கள், மண் திட்டில் இடிபட்டு ஆறு தாமரைகள். இப்படி பஞ்சபூதங்களும் முருகன் இந்த உலகத்தில் உதிக்க வலிய வந்து இதை ஒரு பாக்கியமாக கருதி உதவினார்கள். மண் திட்டில் பட்ட உடனே அந்த பொறிகள் ஆறு பொறிகளாகி ஆறு தாமரைகள், அதன் மீது ஆறு தீப்பொறிகள், அது அப்படியே குழந்தையாக மாறியது. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு. அன்னை ஆவல் கொண்டாட தழுவிடும் போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. ஆறு முகன் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கிணையாரு என்று அழகான முருகப்பெருமான் இந்த உலகத்தில் உதித்தார். இதை கச்சியப்பர் ஒரு பாடலில், இதுதான் பார்த்தீங்கன்னா முத்தாய்ப்பான பாடல் இந்த கந்தபுராணத்தில். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. உதித்தனன் அப்படின்ற வார்த்தைய கச்சியப்பர் இங்கே பிரயோகப்படுத்துகின்றார். உதித்தனன், அந்த உதித்தல் அப்படின்ற வார்த்தையை எதற்கெல்லாம் சொல்லுவோம்? சூரியன் உதித்தார்னு சொல்லுவோம். ஏன் சூரியன் பிறந்தார்னு சொல்லக்கூடாதா? சூரியன் அவதாரம் செய்தார்னு சொல்லக்கூடாதா? நான் பிறந்ததை பிறந்ததுன்னு தானே சொல்றாங்க, நான் பிறந்ததை உதித்தாள்னு சொல்லவில்லையே. சூரியனுக்கு உதிக்கின்றான்றோம், அதே மனிதர்களுக்கு பிறக்கின்றார்கள் என்கின்றோம். மகானுபாவர்கள் வந்தால் அவதாரம் என்று சொல்கின்றோம். எதனால் இந்த வேறுபாடு? உதிக்கிறது என்றால் எப்பவுமே இருக்கும் ஒரு விஷயம் என்னுடைய கண்ணில் படும் பொழுது உதிக்கிறது அப்படின்ற பொருளாகுது. அதனால்தான் சூரியன் என்பவர் நமக்கு சாயந்தர அந்தி வேளையில் அஸ்தமிக்கின்றார். அதற்கு பிறகு சூரியனே கிடையாதா? இல்லையே. அமெரிக்காவில் இரவு வேளை, என்னுடைய இரவு வேளை, அமெரிக்காவில் பகல் வேளை. அடுத்த நாள் எனக்கு பகல் வேளை, அங்கே மேலே நாடுகளில் இரவு வேளை. அப்ப எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம் கண்ணுல படும் பொழுது மட்டும்தான் உதிக்கிறான்ற வார்த்தை சொல்றோம். எனக்கு ஏன் பிறந்தாள்னு சொல்கிறார்கள் நம்மை மாதிரி மானுடவர்கள். நமக்கு என்றாவது ஒரு நாள் அழிவு உண்டு, டேட் ஆஃப் பர்த்தும் உண்டு, டேட் ஆஃப் டெத்தும் உண்டு. அப்படி ஒரு சமயத்தில் மட்டும் வருபவர்களை பிறக்கிறார்கள் என்று சொல்கின்றோம். ராமரும் கிருஷ்ணரும் ராமானுஜரும் வள்ளலாரும் இந்த நாயன்மார்களும் அவதரித்தார்கள் என்று சொல்கின்றோம். ஏன்? மேலிருந்து மனித குலம் தழைப்பதற்காக கீழே வந்ததை அவதாரம் என்று சொல்கின்றோம். அப்ப எப்பவுமே இருக்கும் ஒரு விஷயம் என்னுடைய கண்ணில் படும் பொழுது அதை உதிக்கிறது என்று சூரியனை சொல்கின்றோம். அதே வார்த்தையை தான் கச்சியப்பர் முருகனுக்கு சொல்கின்றார் என்றால் நாம் எந்த பொருளை கொள்ள வேண்டும்? முருகன் அப்போதுதான் பிறந்தான் என்றா? இல்லை. முருகன் அவதாரம் எடுத்தான் என்றா? இல்லை. உதித்தான் என்று சொல்வதால் முருகன் என்ற கடவுள் என்றென்றும் இருக்கின்றான். சூரபதுமனை அழிப்பதற்காக அந்த சக்தி தேவைப்படும் பொழுது நம்முடைய கண்களுக்கு புலனாகினான், அதனால் அவன் உதித்தான் என்று கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? முருகன் என்ற சக்தி அப்பொழுதுதான் பிறந்தான் என்றெல்லாம் கிடையாது. முருகன் என்பவன் பழம் பெரும் மூத்த கடவுள். அவன் அவசியத்திற்காக நம் கண் முன்னே வெளிப்பட்டான் என்பதை தான் கச்சியப்பர் மிகவும் அழகாக உதித்தான் என்று சொல்கின்றார். கச்சியப்பர் மட்டுமா இதை சொன்னார்? இல்லை. வேறு மொழியில் அற்புதமாக எழுதிய கவி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய காளிதாசனும் முருக சரித்திரத்தை எழுதுறார். முருகன் அவதாரம்னு வச்சிருக்கலாம், முருக சரித்திரம்னு வச்சிருக்கலாம். ஆனா அவர் என்ன பெயர் வச்சார் தெரியுமா? குமார சம்பவம் அப்படின்னு வச்சார். சம்பவம்னா ஒரு இன்சிடென்ட், அதாவது எப்பவுமே இருக்கும் முருகன் இந்த தேவைக்காக அருளுக்காக வெளிப்பட்டான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் குமார அவதாரம் என்று இல்லாமல் குமார சம்பவம் என்ற கரெக்டான அழகான வார்த்தையை காளிதாசனும் பிரயோகித்தார். இப்ப முருகன் உதித்து விட்டான். இந்த அழகான பாடலையும் அதனுடைய ஆழ்ந்த பொருளையும் நாம் தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.